Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத முதல்ல இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆங்கில மாதத்தில் 2025 ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம் தான் செப்டம்பர் மாதம். இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான மாதமாக இருக்க காரணம் என்னென்னா, சிறப்பான நாட்கள் நிறைய வருது. அந்த மாதிரி சிறப்பான நாட்கள் செப்டம்பர் 7ஆம் தேதியானது வர இருக்கு. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து கரெக்டாக ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய 22ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஆன்மீக ரீதியாக சிறப்பான நாளாக வருது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் முழு பிரகாசமான வானத்தில் நிலவு தெரிய போகுது. அப்படின்னா இந்த நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது வருது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் 1000 மடங்கு சிறப்பு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு இருக்குது. ஏன்னா ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி நிலவு ரொம்ப பிரகாசமாக தெரியும். நார்மலாக தெரியறதை விட அதிக பிரகாசமாக தெரியும். இந்த நாள் அன்னைக்கு தான் இன்னொரு ஒரு மெயின் சம்பவமும் நடக்க போகுது. அது என்னன்னா கிரகணமும் நடக்க போகுது. ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு நாம் சில பரிகாரங்கள் செய்யலாம். ஆக்சுவலி கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நாம் பரிகாரம் செய்யும்போது அந்த பரிகாரத்துக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். நிறைய பேர் அது தெரியாததுனால கிரகணத்தை சாதாரணமாக நினைத்து கடந்துடுறோம். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை. கிரகண டைமில் நாம் செய்யக்கூடிய பரிகார வழிபாட்டுக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். அந்த வகையில் தரித்திர விலக இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரம் இருக்குது. அது என்ன சூட்சம பரிகாரம், அதை எப்படி செய்யணும், அதை செய்கிறதுனால எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த பரிகாரத்தை நான் சொல்கிறத நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். சரி வாங்க, இந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத இப்போ நான் சொல்கிறத வந்து தெரிஞ்சு பலன் பெறுவீங்க. பௌர்ணமி திதி வழிபாடு என்றாலே நம்மளுடைய நினைவுக்கு வர வேண்டியது ஃபஸ்ட்டு அம்மன் வழிபாடு தான். அதுலேயும் குறிப்பாக கொஞ்சம் உக்கிர தெய்வ வழிபாட்டை பௌர்ணமி நாளில் செய்வது சிறப்பு. இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் அம்பாளுடைய பல் வெளியில் தெரியக்கூடிய அளவுக்கு உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் இந்த பௌர்ணமியில் சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதாவது இந்த பௌர்ணமியில் நம்ம வழிபாடு செய்ய வேண்டியது தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
எந்தெந்த தெய்வத்தை இந்த நாளில் வணங்கணும்னா வராகி, காளி, பிரத்யங்கரா தேவி, அங்காளம்மன் இது போல் இருக்கக்கூடிய தெய்வங்களை பௌர்ணமி நாளில் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பலனை தரும். அதுலேயும் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் இந்த நாளில் நீங்கள் பௌர்ணமி வழிபாட்டை தவறாமல் செய்வது குடும்பத்திற்கே ஒரு வகையான சுபிட்சத்தை தரும். கெட்ட சக்திகள்லாம் இருந்தால் நம்ம வீட்டில் அண்டை விடாது, நம்ம உடம்புல துர்சக்தி தங்காது, வீட்டை தரித்திரம் பிடிக்காது, குடும்பத்தில் சுபகாரிய தடை வரவே வராது. இத்தனை நன்மைகளும் கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் பௌர்ணமி. அதனால தான் இந்த பௌர்ணமி தினத்தில் செய்ய வேண்டிய ஒரு அம்பாள் பரிகாரத்தை சொல்ல போகிறேன். கரெக்டாக ஆவணி மாதத்தில் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதி வருது. இதோடு மட்டும் இல்லாமல் ப்ளூ மூன் என்று சொல்லப்படக்கூடிய ரத்த மூன் என்று சொல்லப்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கிரகணமும் இந்த நாளில் ஏற்படுது. இந்த நாளில் நம்மளுடைய இருக்கக்கூடிய தரித்திரத்தை விரட்டி அடிக்க நீங்கள் இந்த நாளில் குளிக்கும்போது காலையில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த எளிமையான பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு அதை இந்த நாளில் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தரித்திர விலக பௌர்ணமி அன்னைக்கு காலையில் நீங்கள் குளிக்க வேண்டிய குளியல் இதுதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தினம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சூரிய உதயத்திற்கு முன்பு எந்திரிச்சு குளிப்பது சிறப்பு. முடியாதவங்க காலை 7 மணிக்குள்ளாவது குளித்து விடுங்க. நீங்கள் குளிக்கக்கூடிய சுடு தண்ணீரில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து செய்யுங்க. சுடு தண்ணியில் குளித்தாலும் சரி, பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி, அந்த தண்ணீரில் நான் சொல்வதை வந்து செய்யுங்க. இரண்டே இரண்டு சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலால் அந்த தண்ணீரில் ஓம் அப்படிங்கிற வார்த்தையை எழுதி அதன் பிறகு அந்த தண்ணீரை கொண்டு அன்னைக்கு குளிக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் இப்படி தான் குளிக்கணும். அப்படி குளித்தால் உங்கள் உடம்பை பிடித்த தரித்திரம் விலகும், உங்களுக்கு நேர்மறை ஆற்றலுங்கிறது கிடைக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆரம் வந்து வலுவடைந்து சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இது நாள் வர உங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காமல் இருக்க, உங்களிடம் பணம் நெருங்காமல் இருக்க தடையாக இருந்த அத்தனை கெட்ட சக்தியும் உங்கள் உடம்பை விட்டு விலக இந்த குளியல் ஒன்றே போதுமானது. இந்த தினம் அம்பாள் மீது பாரத்தை போட்டு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய உங்கள் அனைவருக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். அதனால் இந்த நாளில் நம்பிக்கையோடு இதை செய்து பலன் பெறுங்க. அடுத்ததாக இதே நாளில் செல்வ தடையை நீக்கிறதுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் செய்யணும். அது செல்வ தடையை நீக்கிறதுக்கு செய்கிறதோ இல்லையோ, திருஷ்டி விலகிறதுக்கு நாம் இந்த நாளில் இந்த ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். ஸோ என்னங்கிறத சொல்கிறேன், குளிச்சு முடிச்சுட்டு அதையும் வந்து செய்திடுங்க.
கண் திருஷ்டி அப்படிங்கிறது வெறும் நம்பிக்கை மட்டும் கிடையாது, அது நம்ம சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்களுடைய வெளிப்பாடு. பலருக்கும் குறிப்பாக வீட்டில் உள்ளவர்களுக்கு தொடர்ந்து உடல்நலை குறைவு ஏற்பட்டாலோ, காரணமே இல்லாமல் மன உளைச்சல், சண்டை சச்சரவுகள், உறவுகளில் விரிசல், நிம்மதி இல்லாத சூழ்நிலை போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ அதற்கு தீய சக்திகள் அல்லது திருஷ்டியின் தாக்கம் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த பிரச்சனைகளை நீக்க நம்ம முன்னோர்கள் பயன்படுத்த ஒரு எளிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் திருஷ்டி விளக்கு பரிகாரம். இந்த விளக்கு பரிகாரத்தை நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இந்த பரிகாரத்தை இந்த நாளில் செய்யுங்க. ஸோ எப்படி செய்வது என்பதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இது வெறும் விளக்கேற்றுவது மட்டும் இல்லாமல் இதற்கு பின்னால் ஒரு நுட்பமான ஆன்மீக ரகசியமும் அடங்கியிருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்மளை பார்த்து பொறாமப்படுபவங்க, நம்ம வெற்றியை கொண்டாடாதவர்கள் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய கடுமையான கண் திருஷ்டிகளை இந்த விளக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் நீக்கிவிடலாம். இந்த பரிகாரத்திற்கு முக்கிய நோக்கம் வீட்டில் குவிந்துள்ள எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து அதை வெளியேற்றுவது தான். அதனால தான் பௌர்ணமியில் குளியலோடு சேர்த்து இதையும் வந்து செய்யுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் இருக்கிறவங்க ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடிய திருஷ்டி போன்ற தீய சக்திகளை இது முழுமையாக நீக்கும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருடைய நலனையும் கருத்தில் கொண்டு இந்த பரிகாரமானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை செய்ய உங்களுக்கு புதிய அகல் விளக்கு, சுத்தமான நல்லெண்ணெய், ஒரு புதிய திரி மற்றும் ஒரு சிறிய வெள்ளை துணி ஆகியவை தேவைப்படும். அதனால் இதெல்லாம் வந்து பரிகாரத்திற்கு எடுத்து வைத்துக்குங்க. பரிகாரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அகல் விளக்கு முன்னதாக வேறு எந்த பயன்பாட்டிலும் இல்லாத புதிய விளக்காக இருக்க வேண்டும். அதாவது இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அகல் விளக்கு இருக்குல்ல, முன்னதாக நாம் வேறு எந்த பயன்பாட்டுக்கும் இல்லாத கடையில் போய் புதுசாக ஒரு மண் அகல் விளக்கை வாங்கி பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். சரி, இப்போ திருஷ்டி விளக்கு பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் மாலை வேளையில் சூரியன் அஸ்தமானதுக்கு பிறகு அந்த வாங்கின புதிய அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரிய போட்டு வீட்டு வாசலுக்கு வெளியே தெருவை பார்க்கக்கூடிய திசையில் விளக்கை ஏற்றி வைங்க. விளக்கு எரிந்து தானாகவே அணைந்த பிறகு அந்த விளக்கை தீப்பற்றாத பாதுகாப்பான இடத்துல வீட்டுக்கு உள்ளே எடுத்து வைங்க. இந்த விளக்கு எதிர்மறை ஆற்றலை உள்வாங்கும் ஒரு செயல்முறையை குறிக்கிறது. இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை செய்துட்டிங்கன்னா மறுநாள் திங்கட்கிழமை காலையில் அந்த அணைந்து போன அகல் விளக்குடைய திரியை நீக்கி அதில் ஒரு துளி நல்லெண்ணெய் விடுங்க. இது விளக்கில் உள்ள எதிர்மறை ஆற்றல் முழுமையாக சேகரிக்கப்பட்டதை குறிக்கிறது. பிறகு அந்த விளக்கை புதிய வெள்ளை துணியால் முழுமையாக சுற்ற வேண்டும். வெள்ளை துணியால் சுற்றப்பட்ட அந்த விளக்கை வீட்டுக்கு வெளியில் குப்பை தொட்டிலோ யாருக்கும் பாதகமில்லாத இடத்துல போட்டுவிட வேண்டும். முக்கியமாக இந்த விளக்கை வந்து வீட்டின் உள்ளே எங்கும் வைக்கக்கூடாது. பரிகாரத்தை முடிக்கக்கூடிய இந்த செயல் வீட்டில் இருந்த எதிர்மறை ஆற்றல் முழுமையாக நீக்கப்பட்டு விட்டதை குறிக்கிறது. இந்த பரிகாரத்தை செய்த பிறகு வீட்டில் இருந்த மனக்கசப்புகள், சண்டைகள் மற்றும் நிம்மதியற்ற சூழ்நிலை படிப்படியாக குறையும் என்பதை உணர்வீங்க.
நேர்மறையான ஆற்றல் பெருகி அமைதியான சூழல் உருவாகும். முழு நம்பிக்கையோடு தூய எண்ணத்தோடு இந்த பரிகாரத்தை செய்யும்போது அதன் முழு பலனை நிச்சயமாக பெற முடியும். இந்த எளிய திருஷ்டி பரிகாரத்தின் மூலம் உங்கள் குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் மீட்டெடுக்க முடியும். ஸோ அதனால் இதை நம்பிக்கையோடு இந்த நாளில் செய்யுங்க. இந்த நாளில் ரெண்டு விஷயத்தை செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ ரெண்டுமே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளில் செய்து பயன்பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சு இதை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.